ப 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 ப. இந்த சேவல் நாலெண்ணா வாங்கினது பெரிய பிரச்சனையா இருக்கு. ப ப ப ப.
அண்ணே, என்னன்னே கம்பு வச்சுக்கிட்டு கோழியெல்லாம் விரட்டுன மாதிரி இருக்கு. ஒரு மாசமா நான் பார்க்க காலையில உங்களை எங்கேயுமே பார்க்க முடியல. இந்த கோழியை தான் விரட்டிட்டு இருக்கீங்களா?
ஏ ரஞ்சிதம், வாமா வாமா, உனக்கு விஷயம் தெரியாதாம்மா? கோழி வளர்ப்பு ஒரு மாசமா வீட்டில் நடந்துட்டு இருக்குமா.
என்னே கோழியை மைனிட்டு விட்டுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாம்லனே, நீங்க மேய்ச்சிட்டு இருக்கீங்க கோழிய.
ஏ தங்கச்சி, அது பெரிய கதம்மா. முட்டை வேணும் பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வாங்கோ அப்படின்னா ஒரு நாளைக்கு வண்டியை எடுத்துட்டு ஒரு மூணு நாலு கிராமங்களுக்கு போனம்மா. ரெண்டு முட்டையும் ஒரு முட்டையும் கிடச்சி சில வீட்டில் ஏச ஆரம்பிச்சிட்டாங்க. உமக்கு வேற வேலை இல்லையா, கோழி நாங்களே கீரி பிள்ளை பிடிச்சிட்டு அது பிடிச்சிட்டு இது பிடிச்சிட்டு கோழி போயிட்டு இருக்கோம், முட்டை வேணுமா முட்டை. சரி, இந்த பேச்சை நம்ம கேட்க முடியாது அப்படின்ட்டு ஒரு இருபத்தஞ்சு கோழியை வாங்கி விடுவோம்னு அஞ்சு சேவலும் இருபது நாட்டுக்கோழியுமா வாங்கி விட்டேன். என்னைக்கு விட்டனோ அன்னையிலேருந்து வீட்டில் அவ சொல்லிட்டா, கோழிலாம் நான் வளர்க்க மாட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் தான் வளர்க்கணும்னா. எனக்கு என்னம்மா தெரியும், ஏன் தலையில் வச்சுட்டா. வெளி மேய்ச்சல் விட்டாதான் கோழி வளரும்னா. இப்போல்லாம் வெளி மேய்ச்சல் விட முடியுமாம்மா? களத்துக்குள்ளேயே அப்படி பே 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 பேன்ட்டு அந்த மாதிரி கூண்டு அடுக்கு முறையில் கூண்டு கட்டியிருக்கேன்.
இப்படிதானே அவ்வளவு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல முன்னாடி மாதிரி களம் அந்த மாதிரி எல்லாம் பெருசா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருந்துச்சு, முன்னாடி இருந்துச்சு. இப்ப அதுல நாலு வீடை போட்டு வாடகை கொடுக்கறதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர யாரு இடத்த விட்டு வீடு கட்டுறா? வீட்டுல கொஞ்சம் இடம் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி கூண்டு, பெரிய கூண்டு கீழே இருந்து மேல வரைக்கும் கூண்டு வச்சு அந்த கூண்டுலயே கோழிகளை பழக்கி விடுறாங்க. சாய்,
ஏ ரமணி, யார் வந்திருக்கா பாரு, தங்கச்சி வந்திருக்கா பாரு, கோழி மேய்க்கிறதுக்கு கூப்பிடுவேன்னு அவ நினைக்கா. முதல்ல அவ வர்றதுக்கு முன்ன எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமாம்மா?
நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு நீங்க என்கிட்ட உதவி கேக்குறீங்க?
எம்மா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நாட்டுக்கோழியை வாங்கிட்டேன், முட்டைக்குன்னு அலைய முடியாது. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு தங்கச்சி வேற பேசும்போது சில நுணுக்கங்கள் உனக்கு தெரியும் போல தெரியுது. நான் இந்த கூண்டு செய்யறதுக்காக ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அடுக்கு முறையில் செய்து வச்சிருக்கிறேன். எல்லா முறையும் கையாண்டிருக்கிறேன். ஆனால் கோழிகளுக்கு நோய்கள் வந்தாலோ ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ அல்லது தடுப்பூசி ஏதாவது போடணுமா, என்ன மாதிரியான பக்குவத்தில் கோழி இனப்பெருக்கத்தை பண்ண ஒரு விஷயமும் தெரியாதுமா. யார்ட்டையா கேட்டு சொல்ல ஆலோசனை இருக்கா, அல்ல தங்கச்சி ஏதாவது சொல்லித்தர வாய்ப்பு இருக்கா?
என்னே உங்க நேரம் நல்ல நேரம். நான் இன்னைக்கு பாருங்க உங்களை சந்திச்சிருக்கேன். இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில ஊரக்கோணத்தை சேர்ந்த பொன்னி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க.
இன்னைக்கு ராத்திரியாமா?
ஆமா, இன்னைக்கு ராத்திரி உழவர் உலகம் நிகழ்ச்சியில கண்டிப்பா.
குமரி பண்பலையிலையாம்மா?
ஆமாண்ணே, கேளுங்க கண்டிப்பா. நீங்க நீங்க மட்டும் கேட்காதீங்க, மைனியும் கூட இருத்தி கேளுங்கண்ணே.
வேண்டாமா வேண்டாமா, நான் கேட்கிறேம்மா. அவ்வளவு தகவலையும் குறிப்பெடுத்து அதை அவளுக்கு புரிய வச்சு இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு என் வீடு பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமாம்மா?
என்ன ஆறு மாசம் என்னண்ணே, மாசத்து ஒருக்க வந்துட்டு தான் இருக்கேன்.
வேண்டாமா வேண்டாமா, ஒரு ஆறு மாசம் கழிச்சு வந்த அப்படின்னா ஒரு இருபது முட்டை கொண்டு போலாமே, அதுக்காக சொன்னம்மா.
இந்த விஷயத்தை கேட்டு நூறு கோழிக்கு மேல வீட்டுல வச்சிருவீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, குமரி பண்பலையில சொல்றாங்க அப்படின்னா தெள்ள தெளிவா இருக்குமில்லாமா?
வணக்கம்மா.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, முதல்ல உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் பொன்னி கிருஷ்ணமூர்த்தி. நான் ஒரு விவசாய குடும்பத்தை விவசாயம் செய்துகிட்டே இருந்தோம். இப்போ வந்து நெல் விவசாயம் குறைஞ்சிட்டு நான் இப்போ கோழி வளர்ப்பு பண்ணிகிட்டு இருக்கேன். நாட்டுக்கோழி போட்டிருக்கேன், வான்கோழி இதெல்லாம் வளர்த்துட்ருக்கேன். இப்போ கூண்டு முறையில் வளர்க்குறோம். நாங்கள் ஓப்பனில் இல்லை, அடைச்சி போட்டு வளர்க்குற மாதிரி வச்சுருக்குறோம்.
பாரம்பரியமாகவே குடும்பம் வந்து விவசாய குடும்பம்னு சொன்னீங்க. நீங்கள் எத்தனை வருடமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பிறந்த வீட்லேயும் நாங்கள் விவசாயி தான். அப்புறம் திருமணம் முடிஞ்சு வந்த பிறகு அவங்களும் விவசாய குடும்பம் தான். அதனால் விவசாயத்தை பாரம்பரியமாக நெல் விவசாயம் போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அது சில பல சூழ்நிலைகள் காரணங்கள்னால எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக வர ஆரம்பிச்சிது. அது பிறகு மாட்டுப்பயிருக்கு போகணும். மாட்டுப்பயிருக்கு வாழை, ரப்பர்.
மாட்டுப்பயிர் வாழை ரப்பர்னு சொன்னீங்க. ரப்பருக்கு ஊடு பயிராக தான் வாழை அந்த மாதிரி போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை ரப்பருக்கு ஊடு பயிராக போட முடியாது. ரெண்டு வருஷம்தான் ஊடு பயிராக போட முடியும். அதுக்கு பிறகு வாழையை மாற்றிடணும். அப்புறம் ரப்பருக்கு தான் கவனம் செலுத்தணும்.
அப்போ நீங்கள் வந்து ரப்பரும் வாழையும் தனித்தனியாக தான் போட்டிருக்கீங்க.
இப்போ தனித்தனியாக ரப்பர் வளர்ந்த பிறகு நம்ம வாழையை தனியாக தான் போடணும்.
சின்ன தையாக இருக்கும்போது போடலாம்.
ஓ ரெண்டு வருஷம் ஓடும். அதுக்கு பிறகு போட்டால் ரெண்டுமே செட் ஆகாது.
சரி, நீங்கள் வாழை என்ன வாழை வச்சுருக்கீங்க?
ஏற்ற வாழை
ஏற்ற வாழை எத்தனை ஏக்கரில் வச்சுருக்கீங்க?
இப்போ லீஸுக்கு தான் விட்டுருக்கோம். சொந்த இதாக ஒன்றுமே பண்ண முடியாது. தொழிலாளர்களுடைய கூலி, அப்புறம் பன்னி, காட்டு பன்னி நல்லா அழிக்கும். அதே மாதிரி குரங்கும், குரங்கு குருத்துலேருந்தே பூச்சிட்டு போயிடும். அதனால நாங்கள் இப்போ வாழையை லீஸுக்கு தான் விட்டுருக்கோம். அவங்க நடுவாங்க.
இப்போ லீஸுக்கு விட்டால் உங்களுக்கு அதில் என்ன லாபம் கிடைக்கும்?
வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பாட்டமாக தருவாங்க. இவ்வளோன்ட்டு நிர்ணயிச்சிருப்பாங்க, அதை கொடுப்போம்.
இதுக்கு முன்னாடி நீங்களே தான் பண்ணிட்டு இருந்தீங்க
ஆமாம், முன்னாடி நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ முடியாது. ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் வயலை அப்படியே கொடைஞ்சு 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 அப்படியே புதைச்சி வச்சிரும் காட்டு பண்ணி காட்டு பண்ணி வந்து அதுக்கு மேலே குரங்கு குரங்கு வந்து குருத்துலேருந்தே பூச்சிட்டு எடுக்க ஆரம்பிச்சிடும்.
காட்டு பண்ணி.
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து நியர் ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப நியர். அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
எத்தனை ஏக்கர் இருக்குது உங்களுக்கு?
ஒரு அஞ்சு ஏக்கர்
அஞ்சு ஏக்கர்லையுமே நீங்கள் இப்போ ரப்பரும் வாழையும் தான் போட்டிருக்கீங்க.
வாழையும் தான். வாழை இல்லை, ரப்பர் மட்டும் ஆயாச்சு.
சரி, இப்போது நீங்கள் வந்து கோழி வளர்ப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், நான் கோழி வளர்க்குறேன்.
நாட்டுக்கோழி மட்டும்தான் வச்சுருக்கீங்களா, இல்லைன்னா வேறு ரகங்களும் வச்சுருக்கீங்களா?
நாட்டுக்கோழியும் வான்கோழியும் வச்சுருக்கிறேன்.
நாட்டுக்கோழி எத்தனை நிற்கிது?
நாட்டுக்கோழி ஒரு நூற்றி ஐம்பதுக்குள்ளால இருக்கும்.
வான்கோழி எத்தனை வச்சுருக்கீங்க?
அப்பப்போ விற்றுருவேன்.
ஆ
வான்கோழி ஒரு பத்துக்குள்ளால. டிமாண்ட் வந்தால் உடனே கொடுத்துருவேன். கூண்டுக்குள்ளே அடைச்சி விட்ருக்கனால எப்போ தேவையோ அவங்க வருவாங்க, அப்போ கொடுத்துருவேன். ஆனால் மெயினாக நான் முக்கியத்துவம் கொடுக்குறது வந்து குஞ்சு கோழி விற்கிறது தான்.
ம் அதாவது அடை வச்சு அந்த முட்டை பொரிச்ச உடனே எத்தனை நாளைக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த குஞ்சை வந்து விற்பனைக்கு அனுப்புகிறீங்க?
அதில் தான் நமக்கு லாபம். அதாவது நான் வைக்கும்போதே என்ன செய்வேன்னா மூணு நாலு கோழி சேர்த்து வைப்பேன். சேர்த்து வச்சுட்டு அப்போவே நான் கணக்கு பண்ணிடுறேன், இந்த கோழிக்கு விட்டால் தான் இந்த குஞ்செல்லாம் செட் ஆகணும்னு ஒரே நாளையில் வைப்பேன். அது பொறிக்க சமயத்திலேயே எல்லா குஞ்சையும் கடத்திடுவோம். அந்த நல்ல கோழின்னு நான் நினைப்பேன்ல, அந்த கோழிக்கு கடத்தி விட்டுருவேன். விட்டுட்டு மற்ற மூணு பேரையும் ரிலீஃப் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு இந்த ஒரு கோழி தாய் கோழியாக இருந்து அந்த குஞ்சுகளை வளர்த்தோம். அப்புறம் மாத கணக்குக்கு கணக்கு போட்டு நான் விற்பனை செய்வேன்.
மாத கணக்குக்கு போட்டு நான் விற்பனை பண்ணுவேன்னு சொன்னீங்களா, அது எப்படி?
அது வந்து ஒரு மாதம் குஞ்சுக்கு இன்ன ரேட்டு, ரெண்டு மாதம் குஞ்சுக்கு இன்ன ரேட்டு, அப்படியே அந்த கணக்கு பண்ணி விற்பேன். வாங்குறவங்களும் சிலர் கலப்பாக வாங்குவாங்க, சிலர் இல்லை ஒரே தடவையாக அவ்வளோ தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி வாங்கிட்டு போவாங்க. வந்து கலப்பான்னா ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் சிலருக்கு ஆசை வரும்ல, இந்த பெருசு
கலப்பாக உள்ளதா? அதனால் எல்லா மாத வித்தியாசம் உள்ளதை சேர்த்து வாங்குவாங்க.
சேர்த்து வாங்குவாங்க.
மாதம் வந்து மாறும்போது உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து அதில் டிஃபர் ஆகும்?
அது வந்து சராசரி கொடுக்கல, அந்த மாதத்துக்குள்ள கோழிக்கு அந்த விலை, அடுத்த மாதத்துக்குள்ள கோழிக்கு அந்த விலை, அப்படி போட்டு கொடுப்பேன்.
அப்படி போட்டு கொடுப்பீங்க.
ம் அப்படி போட்டு கொடுப்பேன். அப்போ தான் நம்ம கட்டுப்படி ஆகும்.
இப்போ நார்மலாக ஒரு கோழி வந்து ஒரு மாதம் வளர்த்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ ரேட்டு வாங்குவீங்க?
ஒரு நூற்றி பத்து ரூபா வாங்கலாம். ஒரு மாதம் குஞ்சுக்கு நூற்றி பத்து ரூபா வாங்கலாம். ஏன்னா நான் வந்து தீவனம் போட்டு தான் அந்த குஞ்சுகளை தேத்துவேன். இந்த விலை தீவனம் இருக்குல்ல, சார்ட்டர், அது போட்டு தான் இது பண்ணுறது.
ம்.
அதை நம்ம ரெகுலராக போட்டுட்டு வரும்போது நல்லா வளரும், வேகமாக வளரும்.
ம்.
திங்கிறது, தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி வளரும். மற்றபடி சாதா நம்ம கண்டுக்கிடாமல் விட்டோம்னா அதுக்கு தகுந்தபடி தான் வளரும்.
அதனால நீங்கள் வந்து
நான் ஒரு மூணு மாதம் அடைச்சி போட்டுருவேன். அடைச்சி போட்டே தீவனம் கொடுத்து அது ஒரு சின்ன ஒரு கெத்தானுன்னா வெளியே விட்டுருவேன்.
அந்த கோழி வந்து முட்டையிடக்கூடிய பருவம் வரும்போது அந்த கோழிக்கு வந்து நம்ம எத்தனை மாதம் இல்லைன்னா எத்தனை வருடம் ஆகும்?
ஆறு மாதத்தில் முட்டை விடும் கோழி. பராமரிக்கிறதுல இருக்கும். அதே போல் அதுக்கு ஏற்ற மாதிரி சாவல்லாம் நிற்கணும். அந்த ஈக்குவல் ரேஷியோவில் சாவல்லாம் நின்றுச்சுன்னா கரெக்டாக நமக்கு முட்டை கிடைக்கும்.
இப்போ நீங்கள் எத்தனை கோழிக்கு எத்தனை சாவல் வச்சுருக்கீங்க?
பத்து கோழிக்கு ஒரு ரெண்டு சாவல், அதை ஆவரேஜ் பண்ணி, அதனால் சாவல் நாங்கள் முதல்லையே அதை கொஞ்சம் நல்லா வேகமாக தீவனம்லாம் கொடுத்து வெளியே தள்ள பார்த்துருவோம்.
அப்படி கணக்கு பண்ணி வச்சுருக்கீங்க.
நிறைய சாவல் என்ன முட்டை போடாது.
இப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது கோழி வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
ம் சாவல் ஒரு முப்பது சாவல் கிட்ட நிற்கும்.
அதில் வந்து சாவல் எத்தனை நிற்கிது? சேவல் கோழி முப்பதுன்னு இருக்குது.
ம் அப்பப்போ விற்றுருவேன்.
ம்.
வந்தாங்கன்னா உடனே டிமாண்டாக வந்துச்சுன்னா கொடுத்துருவேன்.
இப்போ நீங்கள் முட்டை அடக்காக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய கோழியை எனக்கு பார்த்தா தெரியும், அந்த கோழிக்கு தான் நான் அடை வைப்பேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
மற்ற கோழிகளை நான் மாற்றி விட்டுருவேன்னு. அது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
மாற்றி விட்டுருவேன்.
இந்த கோழியை நம்ம அடக்காக்க வச்சாதான் நமக்கு வந்து முட்டை பொரிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டுறீங்க?
நான் வைக்கிற கோழியெல்லாம் முட்டையெல்லாம் பொரிச்சிரும். ஆனால் இந்த கோழி குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கு கெப்பாசிட்டி உள்ள கோழியெல்லாம் நம்ம அந்த நேரம் தேர்வு பண்ணிடணும்.
அது எப்படி பண்ணுவீங்க?
அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஏற்கனவே முதல்ல நின்று அது குஞ்சு வளர்த்துனதாக இருக்குன்னு சிலது, சில புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு நமக்கு அது நல்ல ப்ராப்பபிளாக செய்யும் அப்படின்னு நினச்சி அந்த கோழிக்கு மாற்றி விட்டுருவேன். மாற்றினா அதுகளுக்கு தெரியாமே நம்ம எடுத்து விட்டுறணும். அது தெரிஞ்சால் விடாது. பப் பப்புன்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்கும் சுற்றி சுற்றி வந்து. நான் பெரிய கூடெல்லாம் வச்சுருக்கேன். அதில் இந்த பக்கத்துல நின்றுட்டு அந்த பக்கத்துல நின்று சத்தம் போடுவாங்க. அதனால நான் வந்து கரெக்டாக அதுகளுக்கு தெரியாமல் எடுத்து மாற்றிடுவேன். அப்படி மாற்றி விட்டால் தான் இதுவும் சேர்த்துக்கிடும்.
இப்போ அதுக்கு வந்து தெரியாதா நம்ம எக்ஸ்ட்ரா கோழி குஞ்சு வரும்போது இது நமக்கு புதுசாக வந்திருக்குங்கிறத கோழியால் ஐடென்டிஃபை பண்ண முடியாதா?
அந்த ஒரு நாளும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது மட்டும்.
முத நாள் மட்டும்.
அடுத்த நாள் விட்டோம்னா எடுத்துரும், தூக்கிடும்.
அதனால நீங்கள் முத நாளே மாற்றி விட்ருங்க.
முதல் நாளே நான் அதுக்கு கவனமாக இருந்து எல்லாத்தையும் பொறுக்கி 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 இது கொஞ்சம் அகலமான பிளாஸ்டிக் டப்பில் வச்சுருப்பேன். அதை அப்படியே மாற்றி விட்டு
இந்த கோழிக்கு மாற்றி விடும்போது அந்த கோழியால் கண்டுபிடிக்க முடியாதா?
அந்த கோழியால் கண்டுபிடிக்க முடியாது. அது கண்டுக்கிடாது.
ம்.
இதுவரையிலும் எனக்கு அப்படி சம்பவம் நடந்ததில்லை. ஆனால் ஒரு நாள் தானா எடுத்துரும், தூக்கிடும். இதுகிட்டேருந்து எப்படியாவது பறித்து கொண்டு போயிடும்.
கண்டுபிடிச்சிரும்.
ஆனால் அந்த குஞ்சும் கரெக்டாக ஐடென்டிஃபை ஆயிரும்.
நீங்கள் அண்ணன்
நம்ம அன்னைக்கு மாற்றணும்னா ஆகாது.
இல்லைன்னா அது தாய் கோழியை கண்டுபிடிச்சிரும்.
கண்டுபிடிச்சிடும், குஞ்சே கண்டுபிடிச்சிருமா.
இப்போ அந்த அடை காக்க வைக்கிறது வந்து எப்படி அந்த கோழிகளை தேர்வு பண்ணுறீங்க? இந்த கோழி தான் நம்ம தாய் கோழியாட்டு இருந்து அடை காக்க வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? எத்தனை கோழி வந்து ஒரே சமயத்தில் நீங்கள் அடை வச்சு முட்டையை குஞ்சு பொறிக்கிறீங்க?
கிட்டத்தட்ட நாலு கோழி எடுப்பேன், ரொம்ப எடுக்க மாட்டேன். நாலு கோழி எடுத்து அடை வச்சு நாலுலேருந்து ஒன்றுக்கு பிரித்து மாற்றி அப்படி அந்த நேரத்தில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குஞ்சு கிடைக்கும் எனக்கு.
ஒரு கோழிக்கு வந்து எவ்வளோ முட்டை அடகாக்க வைப்பீங்க?
அது கோழிண்டே அந்த உருவத்தை கொஞ்சம் நல்ல பெரிய, எனக்கு வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி எல்லாமே நான் அடை வச்சு எடுக்கிறது. நாங்கள் இன்குபேட்டர் வச்சு அது செய்தோம். ஆனால் எங்கள் ஏரியா வந்து கிராமப்புறம், அங்கே வந்து கரண்ட் எப்பவும் கரெக்டாக கிடைக்காது. அதுகளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கரண்ட் இருக்கணும். ரெண்டாவது அது நம்ம ரெகுலராக கிண்டி கிண்டி உருட்டி கொடுத்துட்டே இருக்கணும் முட்டையை. அதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு சிரமம். அதை விட இந்த கோழிக்கு வைக்கிறது தான் நமக்கு லாபம். அதனால தான் நான் கோழிக்கு வச்சு எடுக்கிறது.
ஒரு கோழிக்கு அடக்காக்க வைக்கிறதுக்கு எத்தனை முட்டை வைப்பீங்க?
பதிமூணு முட்டை வைப்பேன். அந்த கோழிக்கு அளவை பொறுத்து பதினஞ்சு ரூபா வச்சு எடுத்திருக்கேன். பதினாலு பதிமூணு வரையும் பொரிச்சு வந்துடும் வெளியே.
இப்போ நீங்க முட்டையை வந்து எப்படி இது நல்ல முட்டை, இந்த முட்டை வச்சா குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க?
நான் அதையெல்லாம் இதுவரை அப்படி பார்த்து வச்சது இல்லை. ஏன்னா முட்டையை எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். வச்சுட்டு என்ன செய்வேன்னா முன்ன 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 வைக்கிறத பின்ன பின்ன தள்ளி விட்டுட்டு அப்படி கரெக்டாக எடுத்துகிட்டே இருப்பேன். அதனால எனக்கு முட்டை ஸ்டாக் ஆகாது. இப்போ இவ்வளவும் ஸ்டோர் பண்ணிட்டு முந்தின நாள் எடுத்து வெளியே வச்சிருவேன். ஃப்ரிட்ஜை விட்டு வெளியே வச்சிருவேன். வெளியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் லைனாக உட்கார வச்சு வச்சு விட்டுருவேன்.
நிறைய பேர் முட்டை விற்பனை கொடுக்குறாங்க, அதுலேயும் நிறைய லாபங்கள் கிடைக்கும்னு சொல்றாங்க. நீங்க முட்டையை விற்பனைக்கு கொடுக்க மாட்டீங்களா?
முட்டை விற்பனைக்கும் கொடுப்பேன். பன்னெண்டு ரூபா எங்கள் ஏரியாவில் ஒரு முட்டை பன்னெண்டு ரூபா.
ஒரு முட்டைக்கு.
தீவன விலைகள்லாம் இருக்குது. அப்புறம் கிண்டி மட்டும் மேய்ஞ்சா முட்டை விடாது. நம்ம சைட் சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் எனக்கு என்னென்னா எங்கள் ஏரியாவில் குரங்கு அழிவு ஜாஸ்தி. நான் வந்து கூண்டுக்குள்ளே போட்டு மேலே வலை போட்டு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய ஏரியாவாக தான் போட்டிருக்கோம். ஆனால் அந்த வலையெல்லாம் அத்துட்டு அதை சாடி இந்த கோழிக்கு வைக்கிற தீவனத்தை எல்லாம் தின்னுட்டு போயிடும்.
ஓ!
அதனால எனக்கு பகலில் வந்து இந்த கோழிகளுக்கு தீவனம் கிடைக்க வாய்ப்பு குறைவு. நம்ம கிட்ட நிற்கவும் முடியாது, போட்டுட்டு பார்த்து நிற்க முடியாது, அவ்வளோ கோழியும் திங்கிறது.
ம்.
அதுக்கு வேண்டி நாங்கள் என்ன செய்வோம்னா பகல் முழுக்க ஆள் வச்சு நான் கொலை அறுத்து போடுவேன். எங்கள் ஏரியாவில் நிறைய இலை தழை கொலை எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. புல் இலை தழை கொலை, அப்புறம் வாழைத்தண்டு, சின்ன குட்டி வாழை இருக்குது பார்த்தீங்களா, அதுடைய தண்டு உள்ளே இருக்கிற தண்டு அதை சாப்பிட்டா அதுக்கு ஹெல்த்துக்கு நல்லது.
ம்.
அந்த சாறு நம்மள மாதிரி தான் அவங்களுக்கு. நம்ம இப்போ வாழை தண்டு போட்டாச்சுன்னா ஒன்று அதைத்தான் கொத்தி இழுத்து எடுக்கிறீங்க. அதுக்கு வேண்டி நாங்கள் என்ன சொன்ன நேராக ரெண்டாக கீறி விட்டுருவோம். வச்சு தான் எடுப்பேன். எடுத்து கொண்டு வந்து கீறி விட்டோம்னா அந்த சாறு அதை உறிஞ்சி குடிச்சதுன்னா அதனுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
அதனால அதெல்லாம் காலையில போடுவீங்க.
ம் அதெல்லாம் பகலில் ஃபுல்லாக தின்னுட்டே கிடப்பாங்க.
நைட்டு ம
ராத்திரிக்கு தீவனத்தை கொண்டு போவேன். ராத்திரிக்கு எப்படின்னா கருக்கில் அதை அடைய போகும்போது தூக்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா பின்னால் வரும். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் அடைச்சிருவேன். அந்த நேரம் ஒரு கற்கள் வரையிலும் சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு மேலே ஏறி அங்கங்கே உட்காந்துருவாங்க. அப்புறம் காலையில் எட்டரை பிறகு தான் திறப்பேன். ஏன்னா இந்த மீதி வச்சிருக்கிற தீவனத்தை எல்லாம் அந்த டே டைமில் தின்றுவாங்க. பிறகு திறந்து வெளியே விட்டுருவாங்க. அது லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் போக வேண்டாம். அந்த நான் அடைச்சி போட்டிருக்க அந்த கூண்டுன்னா கம்பி அழி அதுக்குள்ளே மேயும். ஆனால் அதை ஒரு வேளை இந்த அத்து விட்டுருக்க வலை வழியாக வெளியே எங்கேயும் வந்தோன்னா நாய் கப்பிட்டு போயிடும். அதுக்காண்டி நாங்கள் வெளியே திறந்து விட மாட்டோம்.
எங்களுக்கே கொஞ்சம் இடம் இருக்கு. அதில தான் மேய்ச்சலுக்கு விடுவேன்னு.
ம்
இப்போ வந்து அந்த சாயங்காலத்துக்கு மேல அதுக்கு ஆகாரம் வைக்கலாமா?
வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அந்த சன் போகுது பார்த்தீங்களா, அந்த டைம் வரதான் சாப்பிடும். அதுக்கு பிறகு ஏறி அங்கங்கே உட்காந்துருவாங்க. அப்புறம் மார்னிங் தான் கீழே இறங்கி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. எனக்கு அந்த டைம் தான் அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியும். மற்ற நேரத்தில் வெளியில எல்லாம் போட்டு விட முடியாது. நான் இப்போ தீவனம் லே டைமில் வச்சேன்னு சொன்னால் இந்த இலை குலை தலையெல்லாம் அவங்க திங்க வர மாட்டாங்க. தீவனம் வச்சா வச்சுட்டு நம்ம திரும்புறதுக்கு முந்தி அவங்க அங்கே ரப்பரில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பக்கத்தில். அது வந்து அப்படியே கொபக்குன்னு சாடி இது எல்லாத்தையும் அள்ளி வாயில் அப்படி இப்படி கொத்துட்டு வெளியே சாடி போயிடுவாங்க. அதனால பகலில் வைக்கிறதுக்கு எனக்கு இது இல்லை.
குரங்கு வந்து அந்த உணவை சேதப்படுத்திடும், இல்லைன்னா சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால
சாப்பிட்டுன்னு போயிடும், அள்ளி இப்படி தூர கொட்டிட்டும் போயிடும். அது பிரச்சனை இல்லை.
ம்.
பிறகு கோழி வேணா எடுத்துக்கலாம். தின்னுட்டு போகிறது தான் பெரிய கஷ்டம். இப்படி இழுத்து செதறி தள்ளிட்டு போயிடும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் வந்து இந்த குஞ்சு கோழிகளெல்லாம் பராமரித்து தான் நான் வந்து ரெண்டு மாதம் அந்த மாதிரி தான் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அந்த குஞ்சு முட்டை பொரிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து எப்படி பராமரிப்பு கொடுக்குறீங்க அந்த குஞ்சுகளுக்கு?
அந்த குஞ்சுகளுக்கு எப்படின்னா, அது பிறந்த உடனே குஞ்சுகளெல்லாம் ஒன்று சேர்த்த உடனே சுகர் போட்டு தண்ணி கொடுப்பேன். சுகர், ஜீரகம், நல்ல மிளகு பொடி, மஞ்சள் பொடி போட்டு வெந்நி கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் போட்டு கொடுப்பேன். அப்புறம் சார்ட்டர், ப்ரீ சார்ட்டர் போட்டு கொடுப்பேன். அதுவும் இதுவும் தான் அவங்க திங்கிறது, கோழி தீவனத்தில் பேர்.
ம். ம்.
அதை போட்டு கொடுப்பேன், அதை சாப்பிடுவாங்க.
அது கடையிலேருந்து பாக்கெட் ஐட்டமாக வாங்குவீங்களா?
பாக்கெட் கிலோ கணக்கில் வாங்கணும், அது ரொம்ப காஸ்ட்லி வாங்கணும். அதுக்கு பிறகு கேப்பில் நான் அதுகளுக்கு நிறைய கை மருந்து கொடுப்பேன். அப்படின்னா ஊசி போட அதுக்கெல்லாம் போக மாட்டேன். நம்ம சுத்துப்பட்டில் நிற்கிறதில்ல, குப்பைமேனி, அப்புறம் ஆடு தொடை இலை, கீழ்கா நெல்லி இலை, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, அப்புறம் மஞ்சள், பப்பாளி துளிர், இதெல்லாம் சேர்த்து அரைப்பேன். அரைச்சி சுடுசோறு கொதிக்க வச்சு அதில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற விட்டு அதை எடுத்து கொண்டு போய் ட்ரேயில் தட்டி கொடுத்துருவேன். அவங்க தின்னு முடியாத நான் பார்த்துட்டே நிற்பேன். எல்லாத்துக்கும் சாப்பிட்ருவாங்க. மொத்தம் கொஞ்சம் மக்கர் பண்ண வேப்பலையும் சேர்ப்பேன், கொஞ்சம் மக்கர் பண்ணுவாங்க. பிறகு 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 அவ்வளோத்துமே கொத்தி தின்றுவாங்க. இதை நான் ஒரு வாரத்துக்கு ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கா கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அந்த குஞ்சுகளுக்கு.
அந்த குஞ்சுகளுக்கு.
அப்போ அவங்களுக்கு ஃபுல் இம்யூனிட்டி கிடச்சிடும். அதனால் வெளியே இழுப்பு மாதிரி நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நான் போட்டு கொடுக்குற அந்த மருந்து கலந்த சோறு கொடுக்கும்போது லே சூடில் கொடுக்கணும், சூடு சோறில் கொடுக்கணும். கொடுக்கும்போது இவங்க சாப்பிடுவாங்க பற்றிங்களா, அப்போ அதுகளுக்கு அந்த ஜீரணத்தில் நமக்கு அந்த கோழியுடைய விட்டம் கிடக்கும்ல, அதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும். அதனால் காலையில் அந்த குஞ்சுகளெல்லாம் திறந்து விடும்போது நான் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்பேன். அதுக்கு பக்கத்திலே உட்காந்துருப்பேன்.
ம்.
உட்காந்துருந்தா எனக்கும் சன்ஷேடு கிடைக்கும், அதுகளுக்கும் சன்ஷேடு கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா, சில நேரம் குஞ்சுகள் மக்கர் பண்ணிட்டு போய் ஒதுங்கி ஒதுங்கி நிற்கும். அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த கண்டுபிடிச்சு அந்த கோழியை ஐடென்டிஃபை பண்ணி வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து அதுக்கு தனியாக கூட கொஞ்சம் இந்த மாதிரி இந்த கொடுத்தோம்ல, இதே மாதிரி கொஞ்சம் கூட கொடுத்தோம்னா உடனே அது கியூர் ஆயிரும்.
மற்றபடி வந்து கால்நடை மருத்துவர்கள் கிட்ட எல்லாம் நீங்கள் போகிறதில்ல, நீங்களாவே கைவைத்தியம் பண்ணுறீங்க.
அவங்கள்ட்ட போகிறதே இல்லை, ம் நானாகவே இது பண்ணிடுவேன். பிறகு ரொம்ப கொடுக்கணுன்னா அது தண்ணியில் இந்த இது டெட்ராசைக்ளின் பவுடர்னு ஒன்று உண்டு, வெட், அது தண்ணியில் போட்டு கொடுப்பேன். ஒரு லிமிட்டட் பீரியடு பிறகு பச்சை தண்ணிக்கு மாறிடுவேன், நல்ல பைப் தண்ணி மாறிடுவேன். அது பிறகு அவங்க அதை குடிச்சிட்டு இருப்பாங்க. அதில் ஜீரகப்பொடி, நல்ல மிளகு பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, இந்த மூணு. சில நேரம் இஞ்சி நறுக்கி காய போட்டு அதில் உள்ள பவுடர் எடுத்து போடணும். இப்படி இந்த இதை கலந்து நம்ம அதில் இந்த தண்ணியில் போட்டு கொடுத்துட்டோம்னா அந்த கோழிகளுக்கு இந்த இழுப்பு இந்த மாதிரி நோய்கள் வர வாய்ப்பில்லை, வரதில்லை.
கோழிகளுக்கு பொதுவாக என்னென்ன நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
மெயின் வந்து இந்த இழுப்பு மாதிரி இந்த கட்டு கட்டு கட்டுன்னு வைக்கும். அப்படி ரெண்டு தடவை இப்படி இப்படி வைக்கும். வச்ச உடனே அப்படியே போய் ஒதுங்கி போய் விழுந்து செத்து போயிடும்.
ஓ.
அதுதான் பெரிய கஷ்டம். அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ப்ரிப்ரேஷனை கொடுத்துட்டோம்னா அது வர வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்படி வந்துட்டா கூட ஒன்றோ ரெண்டோ, அது பிறகு அவ்வளோ பாதிப்பு வராது அதில்.
இப்போது நீங்கள் சொன்னீங்க அந்த கோழிகளுக்கு வந்து அந்த இழுப்பு மாதிரி தான் ஒரு நோய் மெயினாக வரும்னு சொன்னீங்க.
ஆமாம், அதுதான் மெயின். ம்
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நோய் தாக்குதல் கோழி வளர்க்க ஆரம்பத்தில் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது இழப்பீடுகளை நீங்கள் சந்தித்த அனுபவம் இருக்கா?
நிறைய நிறைய சந்திச்சிருக்கேன். ஆரம்ப காலத்தில் நான் தொடங்கும்போது நூறு குஞ்சு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதில் எனக்கு ஒன்று கூட தேர. அப்புறம் திரும்ப விடலை, திரும்ப போய் ஐம்பது வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
ஐம்பது வந்து இரநூறுவாக்குள்ளது வாங்கினேன். அதுக்கு பிறகு திருப்பி நானாக தான் அவங்கள ஆடுறதும் இல்லை, அவங்கள்ட்ட எதுவும் வாங்க போகிறதும் இல்லை. நானாக இந்த மாதிரி இந்த கை மருந்துகள்லாம் கொடுத்து புக்கெல்லாம் படித்து, நான் வந்து வேளாண்மை துறையிலையும் இருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த இது விவசாய இதுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க, அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தான் நான் இப்படி பக்குவப்பட்டது.
கண்டிப்பா உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்புல நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அது பயனுள்ள வகையில அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பில் பெண்கள் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் ஊரக்கோணம் பொன்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.